மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற எல்லோராலும் அறியப்பட்ட திருவேற்காட்டில் அமைந்திருக்கும் கருமாரியம்மன் ஆலயத்தை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஓங்கார நாதத்தில் ஒளி வீசும் அன்னை மண்ணுலக மக்களின் துயரத்தை போக்கி நல்வாழ்வு அளிக்கின்றார். போகத்தையும் யோகத்தையும் அருள் புரிகின்றார். ஆதிபராசக்தி வழிபாடே நாளடைவில் பல மாற்றங்கள் அடைந்து கிராம தேவதை வழிபாடானது. வங்காளத்தில் காளி வழிபாடாகவும் கேரளத்தில் பகவதி வழிபாடாகவும் கடைபிடிக்கப்படுகின்றது. சக்தி வழிபாடு முதன் முதலாக அதிகமாக கவனத்தை இருந்த இடம் நேபாளம். மும்மூர்த்திகளின் முச்சக்திகளும் திரண்ட வடிவமே மாறி. இந்த பெரும் சக்தியே கருமாரி. இந்த கருமாரியம்மனை பற்றி நாம் விலாவாரியாக இரண்டு மூன்று நாட்களுக்கு பார்க்க இருக்கின்றோம். கணபதி பூஜையை போல மாரியம்மன் வழிபாடு இந்தியாவில் தோன்றி கிழக்கிந்திய தீவுகளிலும் மணிபல்லவத்திலும் மொரீஷியஸ் தீவிலும் தென்னாப்பிரிக்காவிலும் பரவியது. சிவம், சக்தி, விஷ்ணு கலந்த தெய்வ திருவுரு அவர். மூன்று சக்தியும் ஒன்றானவர். பக்தர்கள் மனதில் நிரந்தர இடம் பிடித்து பிடித்திருக்கின்றாள் இவர். கரிய நிறமுடையவள் கருமாரி. அண்டங்கள் அனைத்தையும் படைத்து காப்பவள் இவள். அம்பிகையின் நிறம் பச்சை. அவள் காளி, துர்க்கை, கருமாரி என்றெல்லாம் மாறும்போது கரிய நிறமுடையவளாக மாறுகின்றாள். ராமாயணத்தில் ராமனும் பரதனும் கரியவர்கள். பாரதம் ஏற்றிய வியாசர் கருப்பு. கிருஷ்ணரும் கரிய நிறத்தவரே. திரௌபதி கரிய நிறத்தவள். அவளது அழகு சுயம்பரத்தில் பல பேரை போட்டி போட வைத்தது. சீதையின் கண்மணி போல விளங்குபவன் ராமன். கருவிழியின் சிறப்பு வேறு உறுப்புகளுக்கு இருக்கின்றதா? நிச்சயமாக கிடையாது. கருமை என்ற சொல்லுக்கு பெருமை என்று பெயர். தேவி கருமாரியம்மன் எண்ணற்றவர்களை வளமடைய செய்திருக்கின்றார். இந்த திருக்கோவிலில் ஒரு அசாதாரண தெய்வீக சூழ்நிலை நிலவுகின்றது. தீராத நோய் தீரவும் நீங்காத கவலைகள் அகலவும் இங்கு உழுவிட்டிருக்கும் அம்பாள் அருள் புரிகின்றார். இந்த திருக்கோவிலில் இரவு தங்குவதாகவும் சிலர் பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். திருவேற்காடு ஸ்தலபுராணம் இந்த அம்பிகையை பற்றி விரிவாக விவரிக்கின்றது. சிவபெருமான் கைலைக்கு திரும்பி போகும்போது தன் மேனியில் பூத்த சாம்பலை பாலாம்பிகையிடம் அளித்து ஐந்தொழில் ஏற்றி வருமாறு கூறி சென்று விட்டார். கருமாரி ஈர் உருவில் ருத்ர பூமியை தன் இருப்பிடமாக கொண்டதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. ஓர் உரு ஐந்து தலை நாகம் குடைபிடிக்கும் முழு உரு. மற்றொரு உரு தலை காட்டி உடல் மறைத்து நிற்பது. தலை காட்டி உடல் மறைத்ததால் கரு எனவும் முழு உருத்தன்மையால் மாரி என்றும் அன்னைக்கு பெயர் ஏற்பட்டது. வேறு எந்த அம்பிகைக்கும் ஐந்து தலை நாகம் குடைபிடிப்பதில்லை. இந்த முழு உரு சிவசக்தி இணைந்த சிலையாக விளங்குகின்றது.
பிரதான பூஜை முகம் காட்டும் முகம் மட்டும் இருக்கின்ற அம்பிகைக்கே செய்யப்படுகின்றது. திரிசூலம், உடுக்கை, வாள், பொற்கிண்ணம் ஏந்தி அழகோடு வீற்றிருக்கின்றாள் அம்பிகை. இந்த திரிசூலம், உடுக்கை, வாள், பொற்கிண்ணம் ஏந்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. திரிசூலம் உலகில் உள்ள மும்மூன்று மும்மூன்றான சகலமும் அம்பிகையே என்று சொல்கின்றது. அவள் திரிபுர சுந்தரி என்பதை உணர்த்துகின்றது. அத்துடன் சிருஷ்டித்து காத்து அழிப்பவளும் அவளே என்பதையும் உணர்த்துகின்றது. உடுக்கை இதன் மூலம் நாதன் நாதம் முதன் முதலில் வெளிப்படுகின்றது என்று சொல்கின்றது. அம்பிகை நாத ரூபமாக விளங்குகின்றாள் என்பதை உணர்த்துகின்றது. வாளை பற்றி பார்ப்போமேயானால் அஞ்ஞானம் என்ற கயிற்றை வெட்ட இது உதவுகின்றது. அக்கிரமமான வழியில் போகிறவர்களையும் இது எச்சரிக்கின்றது. பொற்கிண்ணத்தை பற்றி என்ன எதற்காக வைத்திருக்கின்றாள் என்று பார்ப்போமேயானால் அதில் இருப்பது ஞானப்பால். தன்னிடம் பரிபூர்ண நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு ஞானம் கட்டாயம் சித்திக்கும் என்பதை இது குறிப்பிடுகின்றது. ஞானம் வேண்டுவோருக்கு ஞானத்தையும், அமைதி நாடுவோருக்கு அமைதியையும், குடும்ப இடர் நீங்க வருவோருக்கு மகிழ்வையும், பட்ட கடன் நீங்க பணிவோருக்கு செல்வத்தையும் பரிந்தளித்து உதவுகின்றாள் இந்த அன்னை கருமாரி. நினைத்தாலும் சொன்னாலும் கருமாரி ஆலயத்தை வலம் வந்தாலும் எந்த முறை வழிபட்டாலும் அருள்பாலிக்கின்றாள் கருமாரி. இந்த ஆலயத்தை பற்றி விரிவாக நாளை, நாளை மறுநாள் போன்ற நாட்களில் பார்த்து நாம் பரவசப்பட போகின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. மகா மாரியம்மன்.